நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 5 தொடக்கம் 11. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். ஆனால் உங்களுள் எவரும் நீர் எங்கே போகிறீர் என்று என்னிடம் கேட்காமலேயே நான் சொன்னவற்றை குறித்து துயரத்தில் மூழ்கியுள்ளீர்கள். நான் உங்களிடம் சொல்வது உண்மையே. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்புவேன். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துக்கள் தவறானவை என எடுத்து காட்டுவார். பாவம் பற்றி அவர்களது கருத்து தவறானது, ஏனெனில் என்னிடம் அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. நீதி பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் நான் தந்தையிடம் செல்கிறேன். நீங்களும் இனி என்னை காண மாட்டீர்கள். தீர்ப்பு பற்றிய அவர்கள் கருத்து தவறானது, ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் தண்டனை பெற்றுவிட்டான். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. இப்போது என்னை அனுப்பியவரிடம் போகிறேன். நான் சொன்னதை குறித்து நீங்கள் துயரில் மூழ்கியுள்ளீர்கள். நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். மாற்றங்கள் எப்போதும் எமது வாழ்விலும் எம்மை சூழவும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த மாற்றங்களின் போது தற்போதைய நிலை மாற்றமடைந்து இன்னும் ஒரு புதிய நிலை தோன்றுகின்றது. புதிதாக தோன்றுவது முன்னைய நிலையிலும் பார்க்க வளர்ச்சி உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் தம் வாழ்வில் இடம்பெறுவதை பலர் விரும்புவதில்லை. ஏனென்றால் நன்கு பழக்கப்பட்ட தம் வாழ்வு முறையில் இருந்து இன்னொரு புதிய வாழ்வுக்கு மாறுவதை அவர்கள் விரும்புவதில்லை. பல தடவைகளில் அத்தகைய மாற்றங்கள் அவர்கள் மனதில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் புதிய மாற்றங்கள் எப்படி இருக்கும் என்பதை அறிய மாட்டார்கள். அதனோடு அவர்களுக்கு பரிச்சயம் இல்லை. எனவே பழக்கப்பட்ட ஒரு வாழ்வை விடுத்து புதிய வாழ்வுக்கு போவதை பொதுவாக எவரும் விரும்புவதில்லை. இந்த நிலையே திருத்தூதர்களிடமும் காணப்படுகிறது. இயேசு தங்களை விட்டு தந்தையிடம் செல்வதை அவர்கள் விரும்பவில்லை.
இயேசு போவதால் ஏற்பட போகும் புதிய மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள சீடர்கள் ஆயத்தமாக இல்லை. தூய ஆவியார் யார், துணையாளர் யார், அவர் வந்து என்ன செய்ய போகின்றார் என்பது சீடர்கள் புரிந்து கொள்ளாத வாழ்வு முறையாக இருக்கிறது. எனவேதான் இயேசு போவதையிட்டு சீடர்கள் துயரத்தில் மூழ்கியிருந்தார்கள். ஆனால் இயேசு போன பிற்பாடு அவர்கள் தூய ஆவியை பெற்று வாழ்ந்த வாழ்வை அவர்கள் எண்ணியே பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்கள் தம் பயத்தில் இருந்து வெளிவந்து மிகுந்த வல்லமையோடு நற்செய்தியை அறிவித்து அநேகரை மனம் திருப்பி திருமுழுக்கு கொடுத்து திரு அவையை மிகுந்த ஆற்றலோடு வளரச் செய்து அளப்பெரிய அற்புதங்களை செய்தது இயேசு போனதால் ஏற்பட்ட பயன்களே. இயேசு அவர்களோடு இருந்திருந்தால் இவற்றை அவர்களால் செய்திருக்கவே முடியாது. இந்த சீடர்களைப் போலத்தான் நாங்கள் பல தடவைகளில் எமது வாழ்வில் மாற்றத்தை விரும்பாமல் தற்கால வாழ்வையே மாற்றமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டுமென்று விரும்புகின்றோம். ஆனால் மாற்றங்களால் எவ்வளவு பயனடைய முடியும் என்பதை மாற்றமடைந்த சீடர்கள் எமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். ஒருவரது வாழ்வில் ஏற்படும் மாற்றம் அவரது மீட்புக்கானது மட்டுமல்ல, அது மற்றவர்களின் மீட்புக்கானதும். ஒருவர் தூய ஆவியாரால் தனது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தாத போது அவரும் மீட்படையாமல் மற்றவர்களும் மீட்படையாமல் அல்லது தனது மீட்பையும் மற்றவர்களின் மீட்பையும் பின்தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பார். எனவே தூய ஆவியார் ஏற்படுத்தும் மாற்றத்தை உறுதியோடும் நம்பிக்கையோடும் எதிர்கொள்ள திறந்த மனத்தோடு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த மாற்றம் பற்றி அச்சம் கொள்ள தேவையில்லை. அது எப்போதும் நிறைந்த பயனையே தரவல்லது. செபம். ஆண்டவரே, தூய ஆவியார் என்னிலும் எனக்கூடாக மற்றவர்களிலும் செயலாற்றி மாற்றத்தை கொண்டு வர என்னை உமது கருவியாக பயன்படுத்தியருளும். ஆமென்.